ஷாஃபி பரம்பில் எம்பிக்கு நேராக காவல்துறையின் தாக்குதலை கண்டித்து காங்கிரஸ் தலைமையில் மூணாறில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். பிளாக் காங்கிரஸ் தலைவர் விஜயகுமார் தலைமை வகித்தார். ஐஎன்டியூசி மாநில துணைத் தலைவர் ஜி முனியாண்டி, ஐஎன்டியூசி ரீஜனல் தலைவர் D Kumar, C Nelson, Marsh Peter, Anil Kanagan, Andros போன்றவர்கள் பங்கெடுத்தனர்.
இல்லாத அளவிற்கு இந்த கேரளத்துல ஐந்து ஆண்டுகள் திகையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இடதுசாரி முன்னணி தவறான கருத்துக்களையும் கொள்கையும் நடவடிக்கையுமாக முன்னோட்டு போய் கொண்டிருக்கின்றது. யாருக்கும் இந்திய நாட்டில் சுதந்திர நாட்டில் போராடுவதற்குள்ள உரிமை இருக்கின்றது என்பதை உணராத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் ஆளுகின்ற அரசும் தவறான வழியில துன்புறுத்தி கொண்டிருக்கிறார். சாபி பரம்பு என்று சொல்லக்கூடியவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்பதை கூட கண்டுகொள்ளாமல், நினைவுக்கு வராமல், அவர்களுக்கு அதிகாரத்தை பற்றி புரியாமல், அவர்களுக்கு கூடிய புரோட்டோகாலை பற்றி என்னென்று தெரியாத காவல்துறையினர் அந்த கல்லூரியில இதுவரைக்கும் கிடைக்காத கல்லூரியில் கேஇசிக்கு எடுத்து விட்டோம் என்ற ஒரு காரணத்திற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி சிபிஎம்னுடைய தலைமையில் அவர்களுடைய தூண்டுகோலின் பேரில் போராட்டம் சந்தோஷமாக இருந்து வழிநடுவர் நடத்துகின்ற அந்த போராட்டத்திலே மிக சக்தமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் சகாக்களும் அதுபோல டிஎஃப்ஐ சேர்ந்தவர்களும் போலீஸ்காரர்களும்.